பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. தொண்ணூத்தி ரெண்டுல பாபரி பள்ளிவாசல் டிசம்பர் ஆறு அன்னைக்கு இடிக்கப்பட்டது. ஒட்டுமொத்த உலகமும் பார்த்தது. ஏதோ ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துல இடிச்சு முடிக்கல, ஏறத்தாழ ஒரு நாள் முழுக்க இடிச்சாங்க. ஒட்டுமொத்தமா சுத்தி நின்ற போலீஸ், சுத்தி நின்ற ஆர்மிக்கெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. உலகம் வந்து மீடியாக்கள்ல பார்த்துட்டு தானே இருந்துச்சு. எந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடந்துச்சு? இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, ஒரு சிவிலன்ஸுடைய ரெஸ்பாண்டை நீங்க வந்து அங்க பார்த்துட்டு தானே இருந்தீங்க. இங்க அவங்க எதிர்த்து வரும்போது உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ ஊ-, யூபியில வந்து ஒரு அரசியல் தேவைப்படுது, ஒரு கம்யூனலாக ஒரு அரசியல் தேவைப்படுது. அங்க ஏற்கனவே இவர்கள் முன்வைத்த ராமர் கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால இப்படி யார ஒரு, ஒரு மத பிரச்சனையை நாம வந்து கையில் எடுக்கும் பட்சத்துல அங்க வந்து அதை வாக்காக மாத்த முடியும், ஒரு தரப்புல வந்து ஓட்டுகளை வந்து மொபைலைஸ் பண்ண முடியும் என்கின்ற ரீதியில தான் இந்த அரசியல் வந்து நடைபெற்றிருக்குன்றதை நாங்க வந்து உண்மையா குற்றச்சாட்டுறோம். ஏன்னா இது உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. இந்த உயிர்களை குறித்து கவர்மெண்ட் என்ன சொல்லுது? இப்ப நான் கேட்கிறேன், யோகி ஆதித்யநாத்துடைய அங்க த-, முதலமைச்சரா இருக்காரு, அவர் இதை குறித்து ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? இங்க அங்க அங்க சுடப்பட்ட உயிர்கள் குறித்து பதில் சொல்லியிருக்காரா? யார் அவர்களுக்கு வந்து சுட ஆர்டர், ஆர்டர் போட்டது என்கின்ற செய்தியெல்லாம் சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லாமல் இ-, இருபது பேருக்கு மேல அரெஸ்ட் பண்ணி வர வச்சிருக்காங்க. உயிருக்கு பலியானது ஒரு பக்கமா இருந்தாலும் இருபது பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, பெண்கள் உட்பட. அப்ப அவர்களுடைய எதிர்வினையை வந்து அவங்க ஆற்றும் பட்சத்துல வேற ஏதும் வழிகள்ல கலைக்க முடியும் தான். ஆனால் துப்பாக்கி சூடை ஏந்தக்கூடிய விஷயம் என்பது வந்து இது ஒரு அபாயகரமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்றதை வந்து நாங்க சொல்லிக்கிறோம். இது மாதிரி ஒரு மாஸ் கேதரிங்ஸ் வந்து முஸ்லீம்கள் செய்யும் பட்சத்துல அவர்களை அச்சுறுத்தக்கூடிய விதமா இந்த மாதிரி துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. நான் இதை மட்டும் சொல்லலை, இப்ப இந்த விஷயத்தை மட்டும் நான் வச்சு சொல்லலை. உதாரணத்துக்கு சிஏஏ போராட்டம் நடைபெற்றது. சிஏஏ போராட்டம் சான்பா ஷாயின்பாக் பகுதிகளில் பல நாட்களாக நடைபெற்றது. அந்த பல நாட்களாக நடைபெற்ற போராட்டத்துல நடுவுல ஒரு துப்பாக்கி சூடு நடைபெற்றது இல்ல. நான் கேட்கிறேன், ஏன் துப்பாக்கி சூடு நடைபெற்றது? யார் அங்க அலோவ் பண்ணது அதை? அப்ப அச்சுறுத்தக்கூடிய வழியில அங்க வந்து செய்யப்படுது. அதற்கு முன்னாடி ஒரு மத்திய அமைச்சர் சொல்றாரு, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பேசுறாங்களோ அவங்களை மே-, அவங்களை நோக்கி துப்பாக்கி சூடுங்கன்னு சொல்லி ஒரு முழக்கமிடப்படுது, கோலி மாறுன்னு சொல்லி ஒரு முழக்கமிடப்படுது. அதற்கப்புறம் நடந்தது அந்த துப்பாக்கி சூடு, நம்ம குற்றம் சாட்டணும். அதே மாதிரி தான் இந்த துப்பாக்கி சூடும் இது ஒரு அரசியல் காரணங்களுக்காக தான் நடத்தப்பட்டிருக்கு என்பதை வந்து வேற மாற்று கருத்தே கிடையாது.